நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டே எஸ்எஸ்கே நீ எல்லாம் இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. ஏன்னா இந்த மாதிரி பண்ண, உனக்கு எப்படி இது பண்ணுறதுக்கு மனசு வந்துச்சு, இந்த மாதிரி கேவலமான விஷயத்தெல்லாம் சேர்த்துக்கு நீ பேசாமல் எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே ஒரு பக்கம் திட்ட வரமே எஸ்எஸ்கே அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கேவலமான விஷயத்தை தான் பண்ணாரு. எஸ்எஸ்கே அப்படி என்ன பண்ணாரு? எஸ்எஸ்கே அந்த மாதிரி எதுவும் பண்ணியிருக்க மாட்டாரு. ஏன்னா எஸ்எஸ்கே பற்றி நல்லாவே தெரியும், ஒரு உத்தமர். இப்போ வந்து அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஆனால் இது எல்லாமே நடிப்பு. அவரோட நடிப்பால் இன்னும் எத்தனை பேரோட வாழ்க்கையை சீரழிக்க போறாருன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாரோட வாழ்க்கையை இப்போ வந்து கேள்விக்குறியாக இருந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் நம்ம இலக்கியா வேலை செய்கிற விஷயம் நம்ம கௌதமுக்கு தெரிய வந்துருச்சு. கௌதம் சும்மா இருப்பாரா? செம்ம கோவப்படுறாரு ஒரு பக்கம். உன்னை நான் எந்த அளவுக்கு நம்பினேன், உங்ககிட்ட எல்லா உண்மையும் நான் ஷேர் பண்ணலை, நீ என்கிட்ட ஏன் சொல்ல? அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் எதுக்கு என்கிட்ட பொய் சொல்லிட்டு வேற கம்பெனிக்கு வேலை போறதான்னு சொல்லிட்டு இங்கே வந்து கரெக்டாக இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுற மேனேஜரை நீங்கள் எப்போ வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணீங்க, அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் பேசவும் முடியாமல் மூச்சு திணறி போய் நின்று இருக்காரு நம்ம கௌதம். ஏன்னா அவரும் ஒரு பக்கம் தவறு தான் செஞ்சிருக்காரு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பண்ணதுமே தவறு இல்லைங்க. இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ஆசை, கனவு, காதல் எல்லாமே இந்த குடும்பத்துக்காக விட்டு கொடுத்துருக்காரு. இந்த குடும்பம் தான் முக்கியம், இந்த குடும்பத்துக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதாக நினைச்சு நல்லதாக பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு எண்ணம் யாருக்கு வரும் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணம் யாருக்குமே வராது வாழ்க்கையில். ஆனால் கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயத்தை தான் செஞ்சுருக்காங்க. இது தவறான விஷயம் என்றால் அவங்க பண்ணிக்கிற எல்லா விஷயம் தவறுன்னு சொல்லிட்டு ஆயிருங்க. அதனால இவங்க பண்ண விஷயம் எல்லாமே சரியான விஷயம் தான். இவங்க பண்ணிக்கிறது 100க்கு 100 கரெக்டுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் இது ஏன் நம்ம கரெக்டுன்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டே போக முடியாது. இதுக்கு மேலேயே மேலும் மேலும் பிரச்சனை வரப்போகுதுங்க. அந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கிற பக்குவத்தை நம்ம கொண்டு வந்துக்கணும். அதை விட்டுட்டு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் ஆக போகிறதில்ல. அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நாம தான் முடிவு எடுத்தாகணும். நம்மளோட ஒவ்வொரு முடிவும் ஆரம்பத்தோட தொடக்கத்துக்கு இருக்கக்கூடாதுங்க. அதே சமயத்தில் நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து வீட்டுக்கு வந்துட்டு செம்ம கோபமாக இருக்காரு. சரி ஓகே, இலக்கியாவும் நானும் வேலைக்கு போனது ஓகே, உங்களை ரெண்டு பேரும் யாரும் வேலைக்கு போக வந்து யாரை கேட்டு வேலைக்கு போனீங்க, ஏன் அந்த மாதிரி கேவலமான வேலையை செஞ்சீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா என் புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இறங்கி வேலை செஞ்சு தப்புன்னா அப்போ நீ பண்ணது தப்பு தானடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ என்ன பண்ணையா, நீ என்னடா பண்ணல, எல்லாமே தான் பண்ண, உன்னை யார் இந்த மாதிரி போய் கஷ்டப்பட சொன்ன, என் புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போனோம், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல வரல, ஆனால் நீங்கள் போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தீங்க, நீங்கள் எப்படி வாழ்ந்த குடும்பம் இப்படி போய் கஷ்டப்பட்டா எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா சொல்லுங்க பார்க்க. நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற போதே நீங்கள் இந்த அளவு கஷ்டப்பட்டீங்களா, நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேள்வி ஒரு பக்கம் செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்தாலும் இதுக்கப்புறம் அந்த கேள்விக்கான பதில் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இதுக்கப்புறம் சுவாரஸ்யம் நிறைந்த அந்த தொடர் நல்லதாக நடக்குமா கெட்டதாக நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் இன்னும் நம்ம வாழ்க்கையில சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. நிறைய விஷயங்கள் மாற்றி ஆகணும். ஏன்னா சாதாரணமாக ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சிட முடியாதுங்க. எல்லாமே ஒரு பக்கம் நமக்கு ஈஸியாக கிடைச்சிடாது. அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு போராடி போராடி தான் நம்ம ஜெயிக்க முடியும். அது போல தான் இப்போ போயிட்டு இருக்காங்க இவங்க வாழ்க்கையில். இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறாங்க, எது எது பண்ண போகிறாங்க, எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ஆர்வமும் ஒரு பக்கம் பயமும் இருக்கிற வரையும் இவங்க வாழ்க்கை நல்லா போகும். அப்படி இல்லைன்னா அடுத்த செகண்ட் இந்த எஸ்எஸ்கே வந்து குட்டையை குழப்பறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்எஸ்கே தானே குட்டையை குழப்பினா அவ்வளோதாங்க, இதோட வாழ்க்கை முடிஞ்சிடும். ஏன்னா எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் எந்த விஷயமும் உங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சின்னு இருக்கான். ஆனால் எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் வந்து இங்கே தெரிய வந்துச்சுன்னா அடுத்த செகண்டே வாழ்க்கை ஒரு பக்கம் தலைகீழாக புரட்டி போட்டுரும். அதுக்கப்புறம் இவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தள்ளப்படுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்களோட முடிவு அதுவே இருக்குமா இல்லை ஆரம்பமே முடிவாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். பார்ப்போம், நல்லதே நடக்கும் நல்லதே நினைப்போன்ற மாதிரி கண்டிப்பாக ஏதான ஒரு மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, மாற்றம் கண்டிப்பாக வரும். வாழ்க்கையில் மாற்றன்றது சாதாரணமாக யாருக்கும் கிடைச்சிடாதுங்க. அதனால எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம போராடி இருந்தால் மட்டும்தான் அதுக்கான இடம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்க வரும். அந்த இடம் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஸோ நண்பர்களே, இது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்பா சுவாமி செம பயம் பயந்துட்டுங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து திடீர்னு ஒரு அப்படியே சும்மா இந்த சைஸு தேங்காய் விழுந்துருச்சுங்க. அப்படியே திக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு ஒரு பக்கம், என்னடா அது ஏதோ விழுந்துச்சிடா மேலே இன்னைக்கு சோலி முடிஞ்சிடான்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் பார்த்தா அது தேங்காய். அட்டாப்பாவி இதுக்கடா இவ்வளோ பயந்தே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கம்முனு இப்படி நின்று பேசினுக்கிற போது திடீர்னு மேலே தானே விழுந்தா அப்போ தெரியுங்க அந்த பயம். அந்த பயம் தான் உங்களோட வாழ்க்கையை மாற்றுற ஒரு விஷயமா இருக்கும். அந்த பயத்தினால உங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். அது போல தான் இந்த பயமும் நம்மளை ஒரு பக்கம் ஆக்கிரமிக்க பண்ணுது. இந்த பயத்துலேருந்து வெளியே வரணும்னா அதுக்கு முன்னாடி நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க பண்ண ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வரணும். எஸ்எஸ்கே போய் அடிச்சிடுறாங்க. என்னடா எஸ்எஸ்கே அடிக்கிறாங்க, இலக்கியாவுக்கு தைரியம் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னங்க பண்ணுறது, தான் புருஷனுக்கு ஒரு கஷ்டம்னா எந்த பொண்ணு பொம்பளைனா சும்மா இருப்பாங்களா, பொண்ணுனா சும்மா இருப்பாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். தான் புருஷனை இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்படுத்துகிற யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், அவங்கள அடித்து ஓட ஓட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடறாங்க. அந்த அடிச்ச அடியில் எஸ்எஸ்கே ஒரு பக்கம் என்ன மன்னிச்சிரு, நான் பண்ண தப்பு தான் சொல்லிட்டு மன்னிப்பே கேட்க ஆரம்பிக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் தரமான சம்பவம். இந்த மாதிரி சம்பவத்தை யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. ஆனால் அருமையான ஒரு விஷயம் தான், நல்ல விஷயம் தான், நல்லதோ ஒரு தொடக்கமாக இருக்குது. இந்த நல்லதோ ஒரு தொடக்கம் நல்லதாகவே போகுமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.